Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முத்துக்கு கால் பண்ணி மீனா எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. உடனே முத்து, அந்த பார்லர் அம்மா இது மட்டும் கிடையாது, இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் தெரிஞ்சா எப்படி தான் என் அம்மா தாங்க போகிறாங்களோ தெரியல, அவங்களுக்கு நல்ல பலத்தை இதயமாக வேணும் நல்லா சொல்லிட்டு முத்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு மறுபடியும் போயிட்டு அந்த சிட்டி கிட்ட மாட்டிக்க கூடாதுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். நீங்கள் என்னடான்னா இப்படி பேசிட்டு இருக்கீங்களே, நம்ம என்ன பண்ண முடியும் மீனா? நம்ம நல்ல எண்ணத்தில் அப்பாவுக்கு வந்து வர வேண்டிய பணம் வரணுன்றதுக்காக நம்ம வேலையை விட்டுட்டு நம்ம தெரிஞ்சுட்டு இருந்தோம். ஆனால் கடைசியில் அவங்க என்ன பண்ணாங்க பார்த்தில்ல. அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்காக தேவையில்லாத வேலையில் வந்து மூக்க நுழைக்கணும்? அவங்க விஷயத்த அவங்க பார்த்துட்டு போட்டோம். அப்படி நம்மளால எப்படிங்க விட்டுற முடியும்? வேற என்ன பண்ண சொல்கிற? நம்ம கே சொல்கிற பேச்சை கேட்டால் பரவாயில்ல, அப்படி இல்லாத அவங்க இஷ்டத்துக்கு அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ பண்ணிட்டு போட்டோம். நம்ம போய் என்ன பண்ண முடியும்? நீ இதெல்லாம் வச்சு மனசை குழப்பிக்காத, உன்னோட வேலையில நீ கான்சன்ட்ரேஷன் பண்ண, அந்த சிந்தாமணியை நீ பின்னுக்கு தள்ளிட்டு நீ முன்ன வரணுன்றாங்க. அப்படியெல்லாம் வந்து எனக்கு ஆசை கிடையாதுங்க. அவங்களுக்கும் ஆர்டர் கிடைக்கணும், அதே மாதிரி எனக்கும் ஆர்டர் கிடைக்கணும், அவ்வளோதான் சொல்லிட்டு இருக்காங்க. நீ இவ்வளோ நல்லவளா இருக்கிறதுனால தான் எல்லாரும் ஏறி மதிச்சு போயிட்டு இருக்காங்க. அவகிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு, மூணு நாள் நான் வந்து வரமாட்டேன், அதுவும் உனக்கு தெரியும்ல. ஆமாங்க, உங்க முகத்தை பார்க்காம இப்படி தான் இருக்க போறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு மீனா முத்துவை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.